உங்கள் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கும் பொழுது தனிச்சிறப்பு வாய்ந்த பல சஹாபாக்களை பற்றியும் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள தனிச்சிறப்பு வாய்ந்த ஆண்களை பற்றியும் படித்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். இஸ்லாமிய வரலாற்றில் பிரபலமான ஆண்கள் இருப்பது போலவே பிரபலமான பெண்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்களில் நாம் ஐந்து முக்கிய நபர்களை பற்றி பார்ப்போம். அதன் அடிப்படையில் முதலாவதாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்ளட்டும். உலக பெண்களிலேயே தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு பெண்ணாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திகழ்கிறார்கள். இவர்களை தான் கிறிஸ்தவர்கள் மேரி என்று அழைக்கிறார்கள். இவர்கள் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பெற்றெடுத்தார்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் மலக்குகள் கூறினார்கள், மரியமே, நிச்சயமாக அல்லாஹ் உம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான், உம்மை தூய்மையாகவும் ஆக்கியிருக்கின்றான், இன்னும் உலகத்தில் உள்ள பெண்கள் யாவரையும் விட மேன்மையாக உம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். மரியம் அவர்களை அல்லாஹ் புரிந்து கொள்ளட்டும். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையையே இறைவனை வணங்குவதற்காக அர்ப்பணித்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அவர்களை அற்புதமான முறையில் பெற்றெடுத்தார்கள். அவர்களை பெற்றெடுக்கும் போது அவர்கள் திருமணம் செய்திருக்கவில்லை, ஒரு தூய்மையான கன்னியராகவே இருந்தார்கள். இறைவனுடைய அற்புதத்தை அறியாத மக்கள் ஒரு ஆணின் துணையின்றி பிறந்த குழந்தையை கண்டதால் அவர்கள் மீது அசிங்கமான குற்றச்சாட்டுக்களை வைத்தார்கள். எனவே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தூய்மையை நிரூபிப்பதற்காக எல்லாம் வல்ல இறைவன் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அவர்கள் கை குழந்தையாக இருந்த போது தன்னுடைய தாய்க்காக வாதிடும்படி அல்லாஹ் கட்டளையிட்டார். அந்த அளவுக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்வாக இருந்தார்கள். உலக பெண்களிலேயே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயரில் மட்டும்தான் அல் குர்ஆனில் ஒரு தனி அத்தியாயமே உள்ளது, சூரத்துல் மரியம் என்று. அடுத்ததாக கதீஜா, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும். Khadija rali allahu anha அவர்கள் மக்காவில் வியாபாரம் செய்த ஒரு செல்வந்த பெண்மணியாக இருந்தவர்கள். அவர்கள் நுண்ணறிவு மிக்கவர்கள், அறிவார்ந்தவர்கள். அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்மையையும் தூய்மையான பண்பையும் கண்டதற்கு பிறகு அவர்களை திருமணம் செய்து கொள்ள முனைந்தார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவியும் இவர்கள்தான். நன்னம்பிக்கை கொண்ட முஸ்லிம்களுடைய தாய் என்றும் அறியப்படுகிறார்கள். இறை செய்தி ஆரம்பமாகிய காலகட்டத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்திருந்த பலர் அவர்களை எதிர்த்தார்கள். ஆனால் அன்னை Khadija rali allahu anha அவர்கள் கடைசி வரையிலும் அவர்களுக்கு துணையாக இருந்தார்கள். நபிகளாருடைய இறை செய்தியின் பத்தாவது வருடத்தில்தான் அவர்கள் இறந்தார்கள். அதுவரையிலும் அவர்கள் நபிகளாருக்கு உறுதுணையாகவே இருந்தார்கள். அவர்கள் இறந்த அந்த வருடம் துக்க ஆண்டு என்றும் அழைக்கப்படுகிறது. Khadija rali allahu anha அவர்கள் உயிருடன் இருந்த காலகட்டத்திலேயே ஒரு சொர்க்கவாதி என்று அறியப்பட்டவர்கள். இறைவனுடைய மலக்கான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் Khadija rali allahu anha அவர்களுக்காக சொர்க்கத்திலே மாளிகை இருப்பதாக நன்மாராயம் கூறினார்கள். இன்றைய நாள் வரையிலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை Khadija rali allahu anha அவர்களின் மூலமாக, அவர்களுடைய மகளார் Fathima rali allahu anha அவர்களின் மூலமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ஃபாத்திமா, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும்.
Fathima rali allahu anha அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய முதல் மனைவி Khadija rali allahu anha அவர்கள் வழியாக பிறந்தவர்கள். Fathima rali allahu anha அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் பயபக்திக்கும் தன்னடக்கத்திற்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள். இறைத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்புக்குரிய மனைவி ஆயிஷா அவர்களை அல்லாஹ் புரிந்து கொள்ளட்டும். அவர்கள் கூறினார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளிலும் பேச்சுக்களிலும் உட்காரும் விதத்திலும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட அதிகம் ஒத்திருக்கும் யாரையும் நான் பார்த்ததில்லை என்றார்கள். நபிகளார் வீட்டுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வரும்போதெல்லாம் நபிகளார் அவர்களுக்காக எழுந்து அவர்களை வாழ்த்தி அவர்களின் கைகளை பிடித்து நபிகளார் எங்கு உட்கார்ந்தார்களோ அதே இடத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உட்கார வைப்பார்கள். அடுத்ததாக ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும். இவர்களும் இவர்களுக்கு முன் சென்ற மூவரும் சேர்ந்து வரலாற்றிலேயே நான்கு தலை சிறந்த பெண்களாக அறியப்படுகிறார்கள். நபிகளாருடைய பிரபலமான செய்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மனிதகுல பெண்களில் இம்ரானின் மகள் மரியமும் குவைலீதின் மகள் கதீஜாவும் முஹம்மதின் மகள் பாத்திமாவும் ஃபிரௌனின் மனைவி ஆசியாவும் உங்களுக்கு போதுமானவர்கள். எவ்வளவுதான் செல்வம் கொட்டி கிடந்த போதிலும் எல்லாம் வல்ல இறைவன் மீதான நம்பிக்கையை ஒரு தூணை போல வைத்திருந்தார்கள். தன்னுடைய கணவன் ஃபிரௌன் நான் தான் கடவுள் என்று கூறியதை மறுத்து எல்லாம் வல்ல அந்த அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்று பறைசாற்றினார்கள். இதனால் ஃபிரௌன் செய்த கொடுமைகளையும் சகித்துக் கொண்டார்கள். அல்லாஹ் அஸ்ஸவஜல் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், ஈமான் கொண்டவர்களுக்கு ஃபிரௌனின் மனைவியை அல்லாஹ் உதாரணமாக கூறுகின்றான். அவர், இறைவா, எனக்காக உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக, இன்னும் ஃபிரௌனை விட்டும் அவன் செயல்களை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக, இன்னும் அநியாயக்கார சமுதாயத்தாரிடம் இருந்து என்னை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்து கூறினார். அது மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குழந்தையாக இருந்த போது அவருடைய தாய் ஃபிரௌனுடைய படையினர் அவரை கொன்று விடுவார்கள் என்று பயந்து அவர்களை ஒரு கூடையில் வைத்து ஆற்றில் போட்டார்கள். அந்த கூடையை எடுத்து அந்த குழந்தையை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை வளர்த்தது ஆசியா அவர்கள்தான். அவர்களை அல்லாஹ் புரிந்து கொள்ளட்டும். இறுதியாக அன்னை ஆயிஷா, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் நபிகளாருடைய மனைவியும் நபிகளாருக்கு அதிகம் பிடித்தவரும் ஆவார். நபிகளாரிடம், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு மக்களில் அதிகம் பிடித்தவர் யார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி அவர்கள் ஆயிஷா என்று பதிலளித்தார்கள். ஆண்களில் உங்களுக்கு யாரை அதிகம் பிடிக்கும் என்று கேட்கப்பட்ட போது அவருடைய தந்தை அபூபக்கர் என்று பதிலளித்தார்கள். ஆயிஷா நாயகி அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு தலை சிறந்த அறிஞர், அதிகம் ஞாபக சக்தி மிக்கவர்கள், இஸ்லாமிய சட்டவியலில் நுண்ணறிவு மிக்கவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்கள் சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு அளவிலான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். அதிகம் ஹதீஸ்களை அறிவித்தவர்களின் பட்டியலில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நான்காவது இடத்தில் இருக்கிறார்கள். அந்த முன்னர் உள்ள மூவரும் Anas ibn Malik, Abdullah ibn Umar, Abu Hurairah என்பவர்கள்தான். அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்ளட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மடியில்தான் இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள்.
என் அன்புக்குரிய சகோதரிகளே, நீங்களும் சிந்திக்கலாம், இஸ்லாத்தில் நானும் ஒரு சிறப்புக்குரிய பெண்மணியாக எப்படி மாற முடியும்? அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு எளிமையான இஸ்லாத்தை மார்க்கமாக தந்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இஸ்லாத்தில் சிறந்தவர்களாக மாறுவதற்கு இருப்பது ஒரே ஒரு வழிபாதைதான். அது அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக மாறுவதும் சொர்க்கத்தை அடைவதும் தான். இந்த உலக வாழ்க்கையின் சோதனைகளில் வெற்றி பெற்று சொர்க்கத்தை அடைந்தவர்கள் சிறப்பானவர்கள், அதில் தோல்வியுற்றவர்களே கை செய்தப்பட்டவர்கள். எனவே நீங்கள் இஸ்லாத்தில் தலை சிறந்தவர்களாக விரும்பினால் சொர்க்கத்தை அதிகம் ஆசைப்படுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கடமையான தொழுகைகளை தொழுது, தன்னுடைய நோன்புகளை நோற்று, அவளுடைய கற்பையும் பாதுகாத்துக் கொண்டு தன்னுடைய கணவனுக்கும் கட்டுப்பட்டு வாழ்வாளானால் நாளை மறுமையிலே அவளுக்கு கூறப்படும், சொர்க்கத்தில் உங்களுக்கு விரும்பிய வழியில் நீங்கள் நுழையுங்கள் என்று கூறப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இறைவனின் திருப்தியை நாடி இறைவனுக்காக வாழ்வோம், இஸ்லாத்தில் சிறந்தவர்களாக மாறுவோம்.